காலையிலேருந்து சிவகங்கையில் நல்ல மழை. காலையில் ஆறு மணிலேருந்தே நல்ல மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. மைல்டாக பெஞ்சிக்கிட்டே இருக்குது மழை. இந்த கிளைமேட்டுக்கு நல்லா சூடாக காஃபி டீ ஏதாவது குடித்தா நல்லாயிருக்கும். அதுக்காகத்தான் அந்த கிளைமேட்டுக்கு அப்படியே ரசிச்சுக்கிட்டே காஃபி டீ குடிச்சிக்கிட்டு குடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். இந்த இருக்கார் ஜூனியர் தம்பி, ஹாய் சொல்லு. எங்கடா இருக்க? கேமராவில் தெரிலடா. ஹாய் சொல்கிறா. ரெண்டு பேரும் மழையில் ரசிச்சுக்கிட்டே காஃபி குடிக்க வந்திருக்கோம். சின்ன வயசில் பிள்ளைகளுக்காக வாங்கினது தான் அந்த உறிஞ்சி டம்ளர். ஸோ சரி சும்மாவே இருக்கே குடிப்போமேங்கிறதுக்காக தான் இதில் ஊற்றி கொண்டாந்தேன். நல்லா தான் இருக்குது. இது உண்மையிலே பால் டீ தாங்க, பார்லி டீ கிடையாது, பால் டீ. நீங்களும் இந்த மாதிரி ரசித்து குடிச்சிருக்கீங்களான்னு பார்த்து சொல்லுங்கள். பாய்.